இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வட தமிழ்நாட்டில் குடையப்பட்ட முதல் குடைவரை கோயில் என்னும் சிறப்பை பெற்ற அந்த கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். அந்த ஊர் பேர் வந்து மண்டகப்பட்டு. விழுப்புரத்துலேருந்து செஞ்சி நோக்கி வந்தீங்க அப்படின்னா 22 கிலோமீட்டர். அப்போ வந்து நீங்கள் செஞ்சிலேருந்து விழுப்புரத்தை நோக்கி வந்தீங்கன்னா 20 கிலோமீட்டர். ஸோ அது நடுவில் வந்து அந்த மண்டகப்பட்டு அந்த ஊர் இருக்குது. இந்த இடத்த வந்து நான் பல முறை வந்து கடந்து போயிருக்கேன். தமிழரின் பெருமைக்குரிய இடம். லொக்கேஷன் வந்து இப்படி தான் இருக்கும். அதாவது என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ அந்த அறிவிக்க பலகை இருக்குது. ஸோ அதை தாண்டி அப்படியே நடந்து வந்தோம் அப்படின்னா ஸோ பார்க்கறதுக்கே கொஞ்சம் த்ரில்லாக இருக்கும். பயமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஃபீலாக தான் ஆகும். ஏன்னா தனியாக போயிருக்கேன். ஸோ அந்த வந்து மதிய டைமு 1 மணி. ஸோ அதை வந்து சுற்றி அந்த 100 மீட்டருக்கு வந்து வேலி கம்பி அமைச்சிருக்காங்க. ஸோ அதனால் சுற்றிலே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ அந்த போகிற பாதை எப்படி இருக்குன்னா ஒத்தடி பாதை மாதிரி தான் போகும். ஸோ நேராக போதில் மண் பாதை. ஸோ அப்படி போயிட்டே இருந்தோம் அப்படின்னா ஸோ அங்கே வந்து இன்னொரு கேட் இருக்குது. ஸோ அந்த கேட்டை திறந்து உள்ளேயும் போயாச்சு. சுற்றி அந்த லொக்கேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சுற்றிலே வந்து சுற்றி பார்த்தோம் அப்படின்னா அந்த குடவரை கோயிலுக்கு எதிர்க்க வந்து 2 வேப்ப மரம் இருக்குது. கீழே வந்து அந்த டைல்ஸ் மாதிரி ஸோ கல் வந்து பதிச்சிருக்காங்க. மழை காலங்களில் வந்து நடக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த சேர்லாம் இல்லாமல் கீழே வந்து கருங்கல்லாக இருக்கிறதுனால ஈஸியாக தண்ணியெலாம் ஓடி போயிடும். அடுத்து இப்படி பார்த்துட்டே வந்தோம் அப்படின்னா அங்கே வந்து அந்த கல்வெட்டு மாதிரி எழுதி வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து பழமையாக இருந்ததுனால அது வந்து ரொம்ப டேமேஜாக இருந்தது. ஸோ அதில் இருக்கிற விஷயம் வந்து நான் அப்படியே சொல்கிறேன் பாருங்கள். மண்டகப்பட்டு குடவரை கோயில் என்பது தமிழ்நாடு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மண்டகப்பட்டு என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இந்த கோவில் வந்து லட்சிதன் கோவில் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த குடவரை கோயில் வந்து கிபி 590 முதல் கிபி 630 வரை தமிழகத்தை ஆட்சி புரிந்த பல்லவ மன்னனான முதலாம் மகேந்திரவர்மனால் ஸோ அவரால் அமைக்கப்பட்டது தான் இந்த குடவரை கோயில். வட தமிழகத்திலேயே குடையப்பட்ட முதல் குடவரை கோயில் எனும் சிறப்பை வந்து இந்த இடம் வந்து பெற்றிருக்கு. பழமை வாய்ந்த இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு படிக்கட்டை பார்ப்பேன். அந்த படிக்கட்டு வந்து சரியாக இருக்கான்னு. அந்த படிக்கட்டு எவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ அந்த படிக்கட்டு ஏறி மேலே வந்தோம் அப்படின்னா இடதுபுறமும் வலதுபுறமும் துவார பாலக சிலை வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. நான் போனதோ 1 மணி. ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த சிலையை பார்க்கும்பொழுது எனக்கு திகிலாக இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு நேச்சுரலாக இருக்குது. அந்த சிலை வந்து என்னையே பார்க்குற மாதிரி இருந்தது. அந்த சிலையோட வடிவமைப்பு எவ்வளோ அழகாக நேச்சுரலாக இருக்குது பாருங்கள். இந்த கோயிலின் பெருமை என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரே கல்லில் குடையப்பட்டது. ஸோ நான் போனது வந்து 1 மணி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவ்வளோ வெயிலில் உள்ளே போனோம் அப்படின்னா அந்த வெயிலே தெரியலைங்க, ஜில்லுன்னு தான் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு பாறைனா சூடாக இருக்கும். ஸோ இந்த வந்து பெரிய பாறை உள்ளே வந்து குடஞ்சிருக்கிறதுனால வெளியில் அடிக்கிற அந்த வெயிலோட எஃபெக்ட் வந்து உள்ளே வந்து தெரியல. உள்ளே வந்து கூலிங்காக ஜில்லுன்னு தான் இருந்தது. இந்த கோயில் வந்து 3 பிரகாரங்களை கொண்டது. அதாவது 3 அந்த கருவறைகளை கொண்டது. அதாவது பிரம்மன், விஷ்ணு, சிவன் ஆகியோருக்கு 3 தனித்தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அந்த கருவறையில் வந்து எந்த சிலையும் இல்லை. ஸோ அது வந்து எம்டியாக தான் இருக்குது. ஆனால் அந்த கருவறைக்குள்ளே சின்ன பள்ளம் மாதிரி இருக்குது. ஸோ அங்கே இருந்த சிலைகளை வந்து காலப்போக்கில் காணாமல் போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு கருவறையிலும் வந்து ஒவ்வொரு பள்ளம் இருக்குது. இந்த கோயிலோட உள்ளமைப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு குடஞ்சிருக்காங்கன்னு. ஒவ்வொரு தூணும் அந்த சைஸ் மாறும் பார்த்தா எல்லா தூணுமே கரெக்டான சைஸில் கரெக்டான அந்த அளவு நூல் வச்சு அளவு எடுத்த மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக நீட்டாக இருக்குங்க. ஒன்று கூட அளவு மாறல. நம்ம லட்சக்கணக்கில் வீடு கட்டுறோம். ஸோ அந்த வீடு வந்து கொஞ்ச நாள்லேயே கிராக் விட்டுருது சீலிங்கு.
ஸோ இது வந்து நூற்றாண்டுகள் கடந்தும் ஒரு கிராக் கூட விடாமல் அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கருவறையிலும் இப்படி ஒரு பள்ளம் இருக்குது. ஸோ பள்ளத்துக்குள்ளே எதனா இருக்குமுன்னு பார்த்தா பள்ளத்தில் ஒன்றுமே இல்லைங்க. ஸோ இருட்டாக தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் கிட்ட போயிட்டு பார்த்தேன். ஸோ அங்கே சிலை இருந்ததுக்கான வடுவு மாதிரி தான் லைட்டாக இருக்குது. ஸோ இருந்திருக்கலாம், இந்த காலப்போக்கில் வந்து மறைந்து போயிருக்கு. இது வந்து இரண்டாவது கருவறை. ஸோ இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. அதே பள்ளம், அதே ஷேப்பில் அதே மாதிரி தான் இருக்குது. ஒரே மாதிரி அமைப்பு தான் மூன்று கருவறைக்கும் இருக்குது. ஸோ அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த இடதுபுறமாக இருந்த அந்த துலாபாலகர் சிலை அது வந்து எப்படி அழகாக குடஞ்சிருக்காங்க பாருங்கள். ஸோ அதுவும் இடதுபுறமும் வலதுபுறமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரே அமைப்பிலே வரைஞ்சிருக்காங்க. இந்த சிலைகளை வந்து நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்து வரவேற்கிற மாதிரி இருக்கும். அந்த கண்ணோட அமைப்பு பாருங்கள். ஸோ அதுவும் கருங்கல் தான். அடுத்ததாக இந்த பக்கத்தில் வந்து கல்வெட்டு ஒன்று இருக்குங்க. அந்த துலாபாலகர் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அது பக்கத்துலேயே கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டு வந்து வடமொழியில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டு வந்து நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, பிரம்மன், சிவன், விஷ்ணு ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, தற்காலத்தில் பயன்படுற இரும்பு, மரம், செங்கல், சுதை என்பதற்கு பொருள் என்னன்னா சுண்ணாம்பு கலவை போன்றவற்றை பயன்படுத்தாமல் விசித்திரத்தினால் குடையப்பட்டது. ஸோ நம்ம வீட்டிலலாம் அந்த சென்சர் வைக்கிறோம். அதாவது அந்த மழை நீர் வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வந்து ஒரு ஸ்லாப் மாதிரி எதிர்க்க வீட்டு எதிர்க்க வைப்போம் இல்லையா, அந்த கான்செப்ட் வந்து அந்த காலத்திலே வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த மேற்கூரை பாருங்கள், எவ்வளோ மழை பெஞ்சாலும் உள்ளே வந்து தண்ணி வராத அளவுக்கு அந்த தண்ணி வந்து அப்படியே வடிஞ்சு போகிற மாதிரி அந்த சென்சர் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து பாறையிலே குடையப்பட்டது தான், அதே ஒரே பாறை தான். ஸோ இதுக்குன்னு தனி பாறைலாம் கிடையாது. ஸோ இந்த நூற்றாண்டில் வந்து எத்தனையோ தொழில்நுட்பங்கள் இருந்தாலும் அந்த காலத்தில் எந்த தொழில்நுட்பமும் இல்லை. ஸோ இல்லாமல் இருந்தாலும் எப்படியெல்லாம் அந்த யோசனை இருந்திருக்கு பாருங்கள். நண்பர்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக அந்த கோயிலை வந்து பாருங்கள். ஸோ தனியாக வர வேண்டாம், கூட வந்து நண்பர்களையோ யாரோ கூட வந்து ஃபேமிலிலேருந்து யாருனா கூட்டின்னு வந்து பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எடுக்கும்போது என்னோட மைண்ட் வாய்ஸ் என்னவாக இருந்ததுன்னா, இவ்வளோ அழகான கோயிலை வந்து எடுக்கிறோம், ஸோ நமக்கு ஒரு கேமராமேன் யாரும் இல்லையேன்னு சொல்லிட்டு சின்ன ஒரு வருத்தம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரியவர் ஒரு அட்வைஸ் பண்ணார், எதற்குமே பொருளாதாரம் வேணும்னு. நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து பாருங்கள். ஓகே, நம்ம தஞ்சாவூர் பெருவுடையார் கோவில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோயிலுக்கு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. அந்த ஆசையை அதிகப்படுத்தினது பொன்னியின் செல்வன் படம். இந்த கோயிலோடைய கட்டிடக்கலை வந்து அனைவரையும் வியப்படைய செய்யும். பிரம்மாண்டமான மதில் சுவர், கோபுரங்கள். ஃப்ரண்ட்ல பார்த்துட்டு இருக்கிறீங்களே அந்த கோபுரம் வந்து கேரளாந்தகன் கோபுரம். சேரர்களை எதிர்த்து வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் சோழ மன்னனான முதலாம் ராஜராஜனால் கட்டப்பட்டது. இந்த கேரளாந்தகன் நுழைவு வாயிலை தாண்டி போனோம் அப்படின்னா கோயிலோட அமைப்பு இருக்கும். ஸோ அந்த அமைப்பை நீங்கள் அப்படியே ஒரு நிமிஷம் பார்த்தாலே உங்களுக்கு புரியும் இந்த கோயில் வந்து எப்படியெல்லாம் அமைக்கப்பட்டிருக்குன்னு. 5 மணிக்கு மேலே அடிக்கிற வெயில் வந்து அந்த கோபுரத்து மேலே படும்பொழுது தங்க கோபுரம் மாதிரி பிரதிபலிக்குது. கேரளாந்தகன் அந்த வாயிலை கடந்துட்டு அதுக்கப்புறம் வரும்பொழுது ராஜராஜன் திருவாசல் வரும். வாயிலின் இரண்டு புறமும் வந்து துலாபாலக சிலை இருக்கும். கோயிலோட கல்வெட்டு வந்து தமிழில் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோபுர வாயிலில் வந்து அதிகப்படியான கல்வெட்டுகள் வந்து பதிக்கப்பட்டிருக்கும். ராஜராஜன் திருவாயில கடந்த உடனே ஸோ நீங்கள் வந்து அந்த சுற்றியும் பாருங்கள், அந்த வியூ வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்கலாம். தஞ்சை பெருவுடையார் கோவில் அல்லது தஞ்சை பெரிய கோவில் சமஸ்கிருதத்தில் வந்து பிரகதீஸ்வரர் கோவில் என அறியப்படும் இத்தலம் தஞ்சாவூரில் உள்ள சோழநாடு காவிரி ஆற்றில் தென்கரையில் அமைந்துள்ளது. கோவிலை சுற்றி பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா வராகி சன்னதி, அவசரகால வழி, நந்தி மண்டபம்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் பார்க்குறது பாருங்கள். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அவசரகால வழி இருக்குது. ஸோ அது பக்கத்துலேயே வந்து வராகி சன்னதி இருக்குது. ஸோ அங்கே இருக்க அந்த தூண்லேயும் கல்வெட்டுகள் வந்து பதிக்கப்பட்டு இருக்கு. நீங்கள் வந்து பார்க்கலாம். தஞ்சை பெருவுடையார் கோவில் திருவிசைப்பா பாடல் பெற்ற சிவன் கோவில் ஆகும். டிஎன்பிஎஸ்சி ஒரு தமிழ் கொஸ்டின் ஒன்று கேட்குறேன் பாருங்க. திருவிசைப்பா பாடல் பாடியவர்கள் யார்? கோயில் பிரகாரத்தில் வராகி திருவுருவ சிலை இருக்கும், பார்க்கலாம். திருவிசைப்பா வந்து ஒன்பதிமர் பாடிய பாடல்களின் தொகுப்பு. அந்த 9 பேர் யாருன்னா திருமாளிக தேவர், சேந்தனார், கருவூர் தேவர், பூந்துருத்தி நம்பிகாட நம்பி, கண்டராதித்தர், வேணாட்டு அடிகள், திருவாலி அமுதனார், புருஷோத்தம நம்பி, சேதியராய் ஆகிய 9 பேர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் திருவிசைப்பா. ஸோ இது வந்து அம்மன் கோவில் நந்தி மண்டபத்திற்கு வடபுறமா அமைந்திருக்கு. ஸோ இதுதான் நந்தி மண்டபம். உள்ள இருக்க அந்த நந்தி வந்து ஒரே கல்லினால் செதுக்கப்பட்டது. இந்த நந்தி வந்து கிட்டத்தட்ட 20 டன் இருக்கும். நந்தி மண்டபத்திற்கு எதிர்க்கே வந்து கோயிலுடைய கொடிமரம் இருக்கும். தஞ்சை பெருவுடையார் கோவில் வந்து இந்தியாவில் அமைந்துள்ள மிகப்பெரிய கோவில்களில் ஒன்று. தமிழர் கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கும் இக்கோவில் அற்புதமான கட்டிடக்கலை அம்சத்தை கொண்ட இந்திய கோவில்களில் ஒன்றாக அமைந்துள்ளது. 10ஆம் நூற்றாண்டில் புகழ்பெற்ற தமிழ் சோழ பேரரசர் முதலாம் ராஜராஜ சோழன் இக்கோவிலை கட்டிவித்தார். இக்கோவில கட்டுமான பணி வந்து 1003ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. ஸோ நீங்க பார்க்கறது வந்து சுப்பிரமணிய கோவில். இந்த கோவில் வந்து சேவப்ப நாயக்கரால் 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஸோ ஒரு வயசானவர் என்ன பண்ணாருன்னா குச்சியை விட்டு ஏதோ சயின்டிஸ்ட் மாதிரி என்னமோ பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ என்னன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா இந்த காலத்தில் தான் டிசைனிங் இருக்குன்னு பார்த்தா அந்த காலத்துல டிசைனிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒற்றை கல்லை பாருங்க. வந்து பார்க்கும்போது அந்த டிசைனிங் தெரியாது, கிட்ட போயிட்டு பார்ப்போம். ஒவ்வொரு பூ டிசைனிங்க்கும் சின்ன சின்ன கேப் விட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே வியப்பாக தான் இருந்தது. கட்டிடக்கலைக்கு இதை விட என்ன சிறப்பு வேணும்? இந்த கோவிலோட கட்டிட பணி வந்து 1003ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு 1010ஆம் ஆண்டு நிறைவடைந்தது. தஞ்சை பெரிய கோவிலை கட்டுறதுக்கு மொத்தமாக 7 ஆண்டுகள் ஆயிருக்கு. இந்த கோயில் வந்து தற்போது 1000 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. ஸோ எப்போ நிறைவடைந்ததுன்னா 2010. தஞ்சை பெருவுடையார் கோவில் தமிழகத்தின் மிக முக்கியமான சுற்றுலாத்தலமாக விளங்குகிறது. 1987ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் பண்பாடு யுனெஸ்கோ நிறுவனத்தால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. நீங்க பார்க்குற லொகேஷன் வந்து கோயிலுடைய பின்புறம். சோழ மன்னனான ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டுறதுக்கு எண்ணம் எப்படி வந்துச்சுன்னா, காஞ்சியில் ராஜசிம்மனால் கட்டப்பட்ட கைலநாதர் கோவில் ராஜராஜனை மிகவும் கவர்ந்தது. அதே போல் ஒரு கோவிலை கட்ட எண்ணிய ராஜராஜன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டினான். பெரிய கோவிலின் அமைப்பு திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் உள்ள அசலேசுவரர் சன்னதியின் மாதிரியை கொண்டு உருவானதாகவும் செய்தி உண்டு. இக்கோவிலின் தலைமை சிற்பி குஞ்சர மல்லன் ராசராச பெருத்தச்சன் என கோவிலின் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோயில் சுத்தியும் இந்த கல்வெட்டை வந்து நீங்க பார்க்கலாம். கோயில் விமானத்துல வந்து 80 டன் கல் இருக்கு. கோயில் விமானத்துல இருக்கிற அந்த 80 டன் அந்த கல்லு பேர் என்னன்னா இடைச்சிக்கல். விமானத்துல இருக்கிற அந்த கல்லுக்கு இடைச்சிக்கல்லுன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா அதோட விளக்கத்தை சொல்றேன். ஸோ அந்த விளக்கத்தை கேட்டுக்கினே நம்ம வந்து கோயிலுடைய அந்த கருவறைக்கு போகலாம். தஞ்சை பெருவுடையார் கோவில் கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்தது. அழகி என்னும் இடையர்குல மூதாட்டி சிவ தொண்டு செய்ய விரும்பினார். ஏழை மூதாட்டி தன்னால் இயன்ற தொண்டாக கோவில் கட்டி முடிக்கும் வரை கோவில் கட்டும் சிற்பிகளின் தாகத்தை போக்கும் பொருட்டு தினமும் அவர்களுக்கு தயிர் மோர் வழங்கி வந்தார். இதனை அறிந்த மன்னன் அருண்மொழிவர்மன் இடையர்குல மூதாட்டியின் சிவத்தொண்டை அனைவரும் அறியும் வண்ணம் 80 டன் எடை கொண்ட கல்லில் அழகி என்று பெயர் பொதித்து அதனை கோபுரத்தின் உச்சியில் இடம்பெற செய்தார். அந்த கல் இடைச்சிக்கல் என்று அழைக்கப்படுகிறது. அந்த கல்லின் நிழலே இறைவன் பெருவுடையார் மேல் விழுகிறது. ஸோ நீங்க பார்க்கறது வந்து கோயிலுடைய உட்பிரகாரம், அதாவது கருவறைக்கு போற வழி இதுதான். இந்த கட்டுமானத்திலையும் மன்னனின் தமிழ் பற்று எப்படி இருக்கு பாருங்க. 12 அடி சிவலிங்கம், அதாவது தமிழ் உயிரெழுத்துக்கள் 12. சிவலிங்க பீடத்தின் உயரம் 18, தமிழ் மெய்யெழுத்துக்கள் 18. கோயில் கோபுரம் இருக்குல்ல, ஸோ அது வந்து 216 அடி, தமிழ் உயிர்மெய் எழுத்துக்கள் 216. கோயில் கருவறையில் இருக்க சிவலிங்கத்திற்கும் கோயில் வெளிப்புறத்தில் இருக்க நந்திக்கும் அந்த இடைப்பட்ட தொலைவு எவ்வளோன்னா 247 அடி. தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்கள் 247. தெய்வ பற்றுடன் தமிழ் பற்றும் இங்க வந்து நம்ம அறிய முடியுது. தஞ்சை பெருவுடையார் கோவில் கருவறைக்கு வந்தாச்சு. கோயில் விழாக்கள் எப்போ நடக்கும்னா பிரம்மோற்சவம், ராஜராஜ சோழன் என அழைக்கப்படும் அருள்மொழிவர்மனின் பிறந்த நாள் விழா, அன்னாபிஷேகம், திருவாதிரை, ஆடிப்பூரணம், கார்த்திகை, பிரதோஷம், சிவராத்திரி ஆகிய காலங்களில் விழாக்கள் நடைபெறும். தஞ்சை பெரிய கோவில் மேல இருக்க 80 டன் கல் வந்து ஒரே கல்லினால் ஆனதுன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி இருக்கு. ஆரஞ்சு பழம் சாப்பிட்ருப்போம். ஸோ அந்த ஆரஞ்சு பழத்தில் இருக்க அந்த சுளைகள் நம்ம எப்படி தனித்தனியாக பிரிக்கிறோமோ அது போல தான் அந்த கோபுரத்து மேலே இருக்கிற அந்த 80 டன் கல் வந்து இணைக்கப்பட்டு இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம லைஃப்பில் ஒரு டைமாச்சும் வந்து பார்க்குற முக்கியமான இடங்கள்ல இதுவும் ஒன்று. தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you so much for வாட்சிங்.